ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் January முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப் போகிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மகத்தான பலாபலன்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நம்ம ஒரு விதத்தில் பார்க்கும்போது அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் வந்து ராசியில் பலமாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது நீங்கள் கஷ்டம்தான் படணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட போகிறது இல்லை, உங்களுக்கு நல்லது நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு உங்களை காப்பாற்றக்கூடிய ரெண்டு கிரகங்களும் வந்து ராசியில் இருக்கிறாங்க. அதுதான் வந்து நம்ம இந்த இடத்துல இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். என்னென்னா, செவ்வாய் தான் இந்த பிப்ரவரியில் அதிகமான நாட்கள் உங்கள் ராசியில் இருக்க போகிறார். பிப்ரவரி மாதத்தோட இருபத்தி மூன்றாம் தேதி போல தான் அவர் வந்து அடுத்த வீட்டுக்கு போவார். அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தராக ராசியிலேருந்து போவாங்க. ஃபஸ்ட்டு புதன், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் சூரியன் வந்து அடுத்தடுத்த வீட்டுக்கு போவாங்க. அதுலேயும் கூட சூரியன் தான் வந்து செவ்வாய்க்கு முன்னாடி போக போகிறார். நன்மையை செய்யக்கூடிய புதன் சுக்கிரன் முதல்ல போயிடுவாங்க. அஷ்டமாதிபத்தியம் பெற்றவரும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் ராசியில் இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களால் இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாது, இதுக்கு மேலே கண் விழித்து இருந்து படிக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது, இதுக்கு மேலே உழைக்க முடியாது, ஓட முடியாதுன்ற அளவுக்கு உங்களுக்கு வேலைகள் இருக்கும். ஆனால் அவ்வளோ பலன் வந்து கிடைச்சிரும். அந்த வேலையை செய்யும்போது அதை மறுத்துட்டு நான் செய்யலைன்னு போகும்போது தான் கஷ்டன்றது இருக்கும், நஷ்டன்றது இருக்கும், எனக்கு வந்து பலன் இல்லை அப்படின்றது இருக்கும். அதனால் எப்பெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு வேலை வருகிறதோ அப்போல்லாம் கஷ்டப்பட்டுடணும். அப்புறம் சுகமாக இருக்கலாம். கஷ்டப்பட்டவர்கள் சுகமாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு இது இருக்கிறது. அதனால் நீங்கள் உடல் அளவுலேயும் சரி, அதுக்கப்புறம் மனசளவுலேயும் சரி வைராக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு காலமாக இது இருக்கிறது. அது உங்களால் முடியும். ஏன்னா புதன் சுக்கிரனும் ராசியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் கூட ரெண்டாம் இடத்திற்கு தான் போகிறாங்க. அதுக்கு பிறகு புதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்திற்கு போயிட்டாலும் கூட சனி ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால எப்போ மூன்றாம் இட தொடர்பு வந்து விடுகிறதோ அப்போ ஒருவர் சுய முயற்சியில் முன்னுக்கு வருவார்ன்றது அர்த்தம். அப்போது ஒருத்தருடைய லக்னாதிபதி போய் மூன்றாம் இடத்துல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாம் அதிபதி கூட மூன்றாம் இடத்துல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரே தான் திருமணத்துக்காக ரொம்ப பிரயத்தனம் பண்ணுற மாதிரி இருக்கும். சுய முயற்சியில் தான் அவருக்கு ஒன்று கிடைக்கும். ஒரு வீடு தரக்கூடிய கிரகம், சொத்து தரக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்திற்கு போயிடுச்சுன்னா அவர் சுயமாக சம்பாதிப்பார். ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டா ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டா அதிர்ஷ்டமாக கிடைச்சிரும். அப்பா கொடுப்பார், நாளைக்கு பிள்ளைங்க வாங்கி கொடுப்பாங்க.
தாத்தா வச்சுட்டு போயிருப்பார் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மூன்றாம் இடத்துல ராசியாதிபதி சனி இருக்கும்போது தன்முயற்சி அப்படின்றது, அதற்கான நம்பிக்கை, அதற்கான வைராக்கியம், உறுதி, உழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் மிகச்சிறந்த பலன்களை அடைவீங்க. அது எல்லாமே உங்களை தான் இருக்கும். ஒவ்வொரு பலனும் நீங்கள் ஆசைப்பட்டதாக இருக்கும், நீங்கள் பிளான் பண்ணதாக இருக்கும், உங்ககிட்ட இருக்கக்கூடியது எல்லாமே நீங்கள் உழைச்சதாக இருக்கும். அப்படியாக இந்த மாதம் இருக்கிறது உங்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாவற்றையுமே அடைவீங்க. கஷ்டப்பட்டு உழைத்து பாடுபட்டு காத்திருந்து அடைவீங்க. ஆனால் அடைந்த பிறகு ஒரு மனசில் வந்து ஒரு இது வரும், எல்லாமே நான் பண்ணது அப்படின்ற ஒரு சந்தோஷம் வரும், ஒரு திருப்தி வரும் இல்லையா? அது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை ஊதி பெருசாக்கக்கூடாது. தேவையில்லாமல் வரக்கூடிய திடீர் சங்கடங்களை, கருத்து வேறுபாடுகள், ஆர்குமெண்ட் அதெல்லாம் அங்கே இங்கேயே கட் பண்ணி விட்டுடணும். அவங்களெல்லாம் அப்படி அப்படியே விட்டுடணும். யாரையும் பகைவராக நீங்கள் கொள்ளக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. இந்த மாதத்தின் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பிரதோஷம், ராசியாதிபதியே சனி தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு பிரதோஷம் வந்து சனி பிரதோஷமாக இருக்கும்போது நீங்கள் அதை கடைபிடிக்கிறது ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பயிற்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.